Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 21/7/2025 முதல் 27/7/2025, ஆடி 5 முதல் ஆடி 11 வரை. இது 507வது வாரம். இத்தனை நாட்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு முதலில் நன்றிகள். வேந்தர் டிவியுடைய ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், நிர்வாக இயக்குனர் SRM ரவியண்ணன் அவர்களுக்கும், CO madam அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள், டெக்னீஷியன்கள், இந்த நிகழ்ச்சியில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸ்பான்சர் செய்யக்கூடிய அத்தனை ஸ்பான்சர் கம்பெனிகளுக்கும் நன்றிகள். நிறைய கேள்விகள் தான். ஏன்னா ஆடி மாதம் பலன் பார்த்துட்டோம். இப்போ பெருசாக ஒன்றும் கேள்வி தான் வருது. கேள்விக்கு எடுத்து தனியாக கேள்வியை வச்சு ஒரு புக்கு போடலாம். அதில் கோயில்களில் நாம் செலுத்தும் காணிக்கைகள் உண்மையே ஏழை எளியோர்களுக்கு சென்று சேருகிறதா ஐயான்னு கேட்டிருக்காங்க. அரசாங்க கோயில்களில் அறநிலைத்துறை நிர்வகிக்கிறது. அறநிலைத்துறை இப்பொழுது பெரிய டிபார்ட்மெண்ட் எதுன்னா தமிழ்நாட்டில் அறநிலைத்துறை. ஒவ்வொரு ஊர்கள்லையும் இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டு தான். அது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம், நம்ம தமிழ்நாடெல்லாம் சொல்லணும், எல்லா இடத்துலையும் இருக்குது. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா திருமலை தேவஸ்தான கமிட்டின்னு இருக்குது. அதெல்லாம் டிடிடி போர்டு. அது யாருதுன்னா ஆந்திரா தான். Karnataka HRNC, Telangana HRNC, Andhra HRNC எல்லாமே இப்படி தான். ஒன் வே டிராஃபிக் மாதிரி தான் கோயில் உண்டியெல்லாம். நீங்கள் பாட்டு போட்டுக்கினே இருக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டு, கமிட்டி, நிர்வகிக்கக்கூடியவர்கள், ஆடிட்டிங் ஃபீஸு, அந்த ஃபீஸு, இந்த ஃபீஸு, வேலை செய்கிறதுக்குன்னு தான் நிறைய சம்பளம். அர்ச்சகர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பெரிய கோயிலில் கூட பெரிய சம்பளம்லாம் கிடையாது. தட்டில் விழுற துட்டு தான். ஏதோ திருப்பதியில் திருமலையில் கூட அது எப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு கோயிலெல்லாம் நிறைய பேரோட நம்ம பழகிறனால அவங்களுக்கு வரக்கூடிய அந்த நம்பிக்கையில் பக்தர்கள் அவர்கள் மேல் வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தான். டெய்லி போய் நம்ம கும்பிட்றோம் ஒரு லோக்கல் கோயிலில், அந்த குருக்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய பரிச்சயத்தில் தான்.
ஹோமம் கொடுக்கறது, நல்ல காரியத்துக்கு கெட்ட காரியத்துக்கு அவங்க மூலியமாக சொல்லி ஒரு சாங்கியம் பண்ணுறதுக்கு, ஒரு நல்லது நடக்கிறதுக்கு, கிரகப்பிரவேசம் நடக்கிறதுக்கு, பேர் வைக்கிறதுக்கு, கல்யாணத்துக்கு நடக்கிறதுக்கு, சடங்குகள் நடக்கிறதுக்கு, அப்படி நம்ம கொடுக்கறது வேற. அது எப்படி கொடுக்கணும்னா அவங்க திறமையை பார்த்து நமக்கு பிடிச்சனால கொடுக்குறோம். எப்படி எலக்ட்ரிஷியனை நமக்கு எப்படி பிடிக்குமோ, ஒரு கார்பெண்டரை எப்படி பிடிக்குமோ, ஏன்னா அது வந்து நம்மளுடைய வேவ் லென்த். ஆனால் அவங்கெல்லாம் பாவப்பட்ட ஜீவன், அவங்களோட பாவப்பட்ட ஜீவன்கள் இருக்காங்க இன்னும். யார் கோயிலில் வாட்ச்மேனு, பெருக்கிறவங்க, மணியக்காரர்கள், அந்த உங்களுக்கு பில்லு போட்டு கொடுக்குறவங்க, ரசீட் போடுறவங்க, பிரசாதத்தில் வேலை செய்கிறவங்க, மடப்பள்ளியில் இந்த பிரசாத டெண்டர்லாம் கூட கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் எப்படின்னா கோடிக்கணக்கில் போகுது. பெரிய கோயிலெல்லாம் டெண்டர் வந்து அவங்க கோயிலில் கோடிக்கணக்கில் பணம் கட்டணும். ஸ்ரீரங்க கோயில், திருச்செந்தூர் கோயிலெலாம் அவங்களுக்குன்னு பாவம் ஒரு கடையெல்லாம் அலாட் பண்ணுவாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு அந்த கடை போதும் எங்களுக்குன்னு பண்ணுவாங்க. பார்த்தசாரதி கோயில், கபாலீஸ்வரர் கோயில், மேல்மலையனூர் கோயில், இந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய கோயில். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், பழனி முருகர் கோயில். மதுரை மீனாட்சி கடையில் பிரசாத கடையில் அவங்களே வச்சுக்கிறாங்க, அது நல்லது. ஆனால் டெண்டர் கோடிக்கணக்கில் விட்டுட்டு அவங்க கோடிக்கணக்கான ரூபா போட்டுட்டு டெண்டர் எடுக்க வேண்டியது ஒரு 11 மாதத்துக்கோ 12 மாதத்துக்கோ அவங்கள போட்டு நோண்ட வேண்டியது. அந்த அதிகாரிகள் இங்கே கடை வைக்காத, அங்கே கடை வைக்காத, டாய்லெட் இருக்குல்ல அது பக்கத்தில் கொண்டு போய் பிரசாத கடையை போடுறது, யாராவது வாங்குவாங்களா? நீங்கள் போய் பாருங்கள். கோடிக்கணக்கில் ஊரில் 5 வட்டி, 4 வட்டி, 3 வட்டி வாங்கி தான் தொழில் பண்ணுறாங்க. இதெல்லாம் நடக்குது ஐயா. நான் எல்லாத்துலேயும் தேடி தான் பார்த்து சொல்கிறது. சரி, கோயில் கும்பாபிஷேகம் இப்போ கூட நம்மளுடைய இந்த அரசாங்கம் வந்து 3000 கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம். அதில் அவங்க ஒரு தொகை தான் ஒதுக்குவாங்க கோயிலில் இருந்து. மற்ற தொகையெல்லாம் அந்த கோயில் மேலே பிரியம் பட்டவர்கள் தான். ஆனால் அந்த தொகையில் பெரும்பாலும் அந்த உபயதாரர்களை போய் பார்த்து வசூலிக்கிறவங்க யார்? அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் தான், அங்கே இருக்கக்கூடிய கோயில் ஸ்டாஃபு தான். அவங்க தான் போய் பேசி, இதோ நம்ம வீட்டில் ஐயா ராமசாமி ஐயா கும்பாபிஷேகம் நிலவாசலை வச்சு கொடுத்துருங்கன்னா சரி இவங்க வந்து நம்ம டெய்லி பார்க்குற மூஞ்சின்னு பண்ணுவாங்க. அரசாங்கத்துக்கெல்லாம் யாரும் பண்ணுறதில்ல உபயதாரர். அந்த தெய்வத்துக்கு உண்டான ஈடுபாடு, அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உண்டான ஈடுபாடு. அப்படி தான் ஒரு ஒரு கும்பாபிஷேகம், ஒரு ஒரு யாகசாலை பூஜைக்கு 10 லட்சம் 15 லட்சம் ஆகுது.
வெறும் துண்டு போடுறாங்க இல்லையா விஐபிஸ்க்கு, உபயதாரர்களுக்கு, அதுவே லட்சக்கணக்கில் ஆகுது. எங்கிட்டலாம் நிறைய கோயிலேருந்து சொல்லுவாங்க, யாரையாவது சொல்லுங்க, நிறைய விஐபி சொல்லி விடுவேன். நான் எந்த கும்பாபிஷேகத்துக்கும் போகிறதில்ல. ஒரே ஒரு கும்பாபிஷேகம் இது வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி தான் போனேன். ஏன்னா கூட்டம் பார்த்தாவே பயம் எனக்கு. சாமி ரொம்ப பிஸியாக இருப்பார், நான் அவரை தொந்தரவு பண்ணுறதில்ல. ஒரு மண்டல பூஜைக்குள்ளே போயிட்டு வந்துடும். இப்போ கூட கந்தசாமி கோயிலில் நடந்தது. வாங்க வாங்கன்னாங்க. நமக்கு வேணாங்க, சாமி பிஸியாக இருப்பார், நான் பொறுமையாக ஒரு நாள் வந்து காலாங்காத்தால் பார்த்துக்கிறேன்ட்டேன். நம்மளால யாருக்கும் உபத்திரவம் வேண்டாம். நம்ம போனோன்னா கொஞ்சம் தனியாக எல்லாம் அந்த கோயிலில் அவ்வளோ பேர் கூட்டத்தில் இருப்பாங்க, அவன் அவன் திட்டுவான், அவங்கவுங்க திட்டுவாங்க, ஜோசிக்கார் வந்துட்டார் இவருக்கு மட்டும் முதல் இதுன்னு. எதுக்கு? அதாவது சாதாரண நாளில் போய் ஏதாவது திட்டுவாங்கன்னு கூட பரவாயில்ல, ஒரு 4-5 பேரோடு முடிஞ்சிடும். இந்த லட்சக்கணக்காக இருக்கிற இடத்துல போய் மாட்டிக்கவே கூடாது. ஸோ இந்த உண்டியலில் போடுறதை பற்றி கேள்வி. அதுக்கு எதுக்கு இவ்வளோ விளக்கம்னா, நீங்கள் உண்டியலில் போடுற காசு ஆடிட்டிங் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று உண்டு கோயிலில். அதெல்லாம் நீங்கள் வாங்கி பார்க்கணும். நெட்டில் தட்டினா வந்துடும், இல்லைன்னா ஆர்டிஐ ஆர்டிகளை போட்டு கேட்கணும். உங்கள் கோயில், உங்கள் நிர்வாகம். அதனால தான் நான் சொல்கிறது, கொஞ்சம் கோயிலில் வந்து ரெகுலராக நீங்கள் கொடுக்கறதுக்கு ஏழையாக இருக்கக்கூடிய புரோகிதர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு, பணக்கார கோயில்கள்லே எல்லா அர்ச்சகர் தட்டுலையும் துட்டு வர்றதில்லை. அவங்கவுங்க மெயினான சன்னிதானத்தில் இருக்கவங்க துட்டு தட்டில் தான் துட்டு வரும். மற்ற சாமியெல்லாம் யாருமே அப்படியே பார்த்து ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. மதுரை மீனாட்சி கோயிலெல்லாம் பாருங்கள், விநாயகர்கிட்டே போகிறதில்லை யாருமே, நேரம் கிடையாது. அதனால் எந்த பலனும் கிடையாது. இறங்கணுன்னா நேராக ஓட வேண்டியது அம்மாவை. ஏன்னா அந்த கோயில் சிஸ்டம் அப்படி. டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா நேராக போய் நிற்க வேண்டியதானே. கோயிலே நிர்வாகம் சரியா இல்லை. விநாயகரை பார்த்துட்டு அப்புறமா அவங்களுக்கு டிக்கெட் கொடுக்குறதே கிடையாது. விநாயகருக்கு எந்த கோயில்லையுமே வந்து பக்தர்கள் போய் நிற்கிறதே இல்லை, பிள்ளையார்பட்டியை தவிர. பிள்ளையார்பட்டியில் சுத்தம் சிவனையும் அம்பாலையும் பார்க்குறதே கிடையாது யாரும். திருவெளீஸ்வரர் சிவனை, அங்கே இருக்கக்கூடிய சிவனையும் அம்பாலையும் அந்த பக்கமே தொட்டு பார்க்குறதில்ல. 2 கொடி மரம் இருக்கும். விநாயகரை மட்டும் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு ஓடிடுது. மற்ற சாமியெல்லாம் இருக்கிறது பிரசித்தி, அந்த சாமியுடைய பவர் என்னன்னுலாம் தெரிகிறது கிடையாது. ஆனால் எல்லா கோயிலையும் விநாயகரை கும்பிடாமல் நீங்கள் போய் கும்பிட்ற எந்த ஒரு பிரார்த்தனையும் நிறைவேறாது, ஞாபகம் வச்சுக்க. சில கோயிலில் நிறைய இருக்கும் விநாயகர், ஏதோ ஒரு விநாயகரை கும்பிடுங்க.
தேடி பாருங்கள். நவகிரக கோயிலெல்லாம் நேராக போயிட்டு அந்த கிரகத்தை பார்க்குறது, சூரியனா சூரியனை பார்க்குறது, சந்திரனா சந்திரனை பார்க்குறது, செவ்வானா செவ்வாவை பார்க்குறது, ராகுனா ராகுவை பார்க்குறது, குருனா குரு பார்க்குறது, சனினா சனியை பார்க்குறது, புதன்னா புதனை பார்க்குறது, கேதுனா கேதுவை பார்க்குறது, சுக்கரனா சுக்கிரன் 9 கிரகத்தை பார்த்துட்டு ஓடி வந்துடுது. விநாயகர்கிட்ட போங்க. அப்புறமா சிவன்கிட்ட போகணும். சிவன் தான் அங்கே இருக்கிற கிரகத்துக்கு அபயம் கொடுத்தவர். அவரை கும்பிட்டாங்கன்னா தான் இவரால் சேஷ்டை நமக்கு குறையும். புரியுதுங்களா? இந்த கோயில் உண்டியலில் போடுறச்ச யோசிச்சு போடு. அன்னதான உண்டியல்னு இருக்குதான்னு பாருங்க. ஆனால் அந்த அன்னதான உண்டியல் வந்து உங்களுக்கு வந்து அன்னதானத்துக்குன்னு இருக்கக்கூடியது. அதில் சில கோயில்லாம் அப்படி தான் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் தனியார் கோயிலில் எப்படி பாருங்கள், இந்த உண்டியல் வருமானம் தான் அவங்களுக்கு கரெக்டாக பண்ணுவாங்க. செலவுகள் கணக்கில் நிறைய இருக்கும். மேல்மருவத்தார் இருக்கட்டும், பஞ்சவடியாக இருக்கட்டும், மயிலாப்பூரில் வெள்ளீஸ்வரர் கோயிலெலாம் இருக்குது. அங்கே கூட HRNC வச்சுட்டா உண்டியில் போட்டால் வெள்ளீஸ்வரர் நிர்வாக ட்ரஸ்டிக்கு கிடைக்காது. ரேஷியோ 60-40 ஏதோ இருக்குது. அரசாங்கம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பணம்லாம் வேறு திட்டத்துங்களுக்கு திருப்பி திருப்பி விடுறாங்க. அதில் காலேஜ் படிக்கக்கூடாது அதெல்லாம் நான் சொல்லலை. கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய காலேஜுக்கு கோயில் துட்டு தானே நம்ம போடணும். நம்ம அதில் வரல. பழனி ஆண்டவர் கோயில், பழனி ஆண்டவருடைய காலேஜ் இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய பண்ணலாம். ஆனால் மக்கள் அள்ளி அள்ளி போடுறீங்கல்ல, அப்படியே தூக்கி போடுறீங்கல்ல, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அரிசி பருப்பு தானே அன்னதானம். அரிசி பருப்பு எண்ணெய் புளி உப்பு மிளகா, மிளகாவை போட்டு பூஜை பண்ணால் பலன் கிடைக்குது. மிளகா வாங்கி கொடுத்தா உங்களுக்கு எவ்வளோ பலம்? நமக்கு இருக்கக்கூடிய சத்ருவெல்லாம் நாசமாகல. மிளகு சீரகம் ஒரு ஒரு பொருளுக்கும் மகத்துவம் உண்டு. கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு ஓம திரவியங்கள் வாங்கி கொடுங்க, நல்ல பசுனை வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி பொருள் வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? யாரும் எடுத்துன்னு போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நெய்னா வீட்டில் வேணும்னா தோசைக்கு ஊற்றிக்கலாம், வேறு என்ன பண்ண முடியும்? அரிசினா அவங்க வீட்டில் வச்சு அரிசி பண்ணிக்கலாம். நிறைய பண்ணுங்க. வேத பாடசாலைக்கெல்லாம் நிறைய வாங்கி கொடுங்க. நிறைய வேத பாடசாலைக்கெல்லாம் யாருமே போகிறது இல்லை இப்பெல்லாம் படிக்கிறதுக்கு.
அதில் இவங்க கும்பிட்ட இவங்களை வச்சு அப்படியே ஒரு இது ஆகுது. எல்லாரும் மனுஷங்க தானே. ஐயர்கள் கும்பிடாத, ஐயர்கள் இல்லாத கோயில்கள் நிறைய இருக்குது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூஜாரிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூஜாரிகளுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க, ஐயர்மார்கள் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. அவங்களுக்கு பண்ண எல்லா கோயில்லையும் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருக்கிறது தான் நம்ம சமூகம். ஆகம விதிகள் படி இருக்கக்கூடிய கோயில் ரொம்ப கம்மி. பிரசித்தி பெற்ற கோயிலை தவிர மற்றதெல்லாம் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்குன்னு கொடுக்கப்பட்டது, சமூகத்துக்குன்னு கொடுக்கப்பட்டது. அரசியலில் யார் வேணுமா பேசிக்கிட்டான், நமக்கு அப்படி கிடையாது. நமக்கும் கடவுளுக்கும் இடையில் அந்த தீபம் கொண்டு வர்றாங்க இல்லையா, அவங்க ரொம்ப முக்கியம் நமக்கு. நம்ம குடும்ப உறுப்பினர் போல எல்லாம் பேசுவாங்க. நம்ம மதத்தில் தான் பேச முடியும். கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய அநீதிகளை பேச முடியுமா? முஸ்லீம் மதத்தில் இருக்கக்கூடிய அநீதிகளை பேச முடியுமா? கடவுளே இல்லை, ஆனால் கடவுளை பற்றி தான் பேசுவாங்க. நாங்கள் யாரை வச்சு சாமி கும்பிட்றோம், நாங்கள் கும்பிட்டுட்டு போகிறோம், உனக்கு என்ன பிரச்சனை? எங்கள் கோயிலில் வரக்கூடிய பணத்துக்கெல்லாம் இப்படி செலவு பண்ணோம், அப்படி செலவு பண்ணோம், இதுக்கு பண்ணோம், கோயிலுகளுக்கு டெவலப்மெண்ட் பண்ணோன்னு பேசுகிறதுக்கு யாராவது வரீங்களா? மற்ற மதத்தில் ஏதாவது உண்டி வருமானம் வாங்க முடியுமா? ஏன் மற்ற மதத்திலெல்லாம் வாங்கிறது இல்லையா? யோசிக்கணும், நீங்கள் தான் யோசிக்கணும். எந்த அரசாங்கம் இருந்தாலும் உடனே உத்தரப்பிரதேசத்தில் வரக்கூடிய வருமானம்லாம் அரசு என்ன செய்யுதுன்னு கேட்பாங்க. நான் உத்தரப்பிரதேசத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அரசாங்கம் இருக்கணும், அந்த ஊர் பொதுமக்களில் முக்கியஸ்தர்கள் இருக்கணும். இப்போ தக்கார நிர்வாகம் குழு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா யார் எந்த ஆட்சி வந்தாலும் அவங்களுக்கு வேண்டியவங்க அந்த ஊர் மன்னர்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் தான் மன்னர்கள். நிறைய செய்யலாம். அரசாங்கத்துக்கு தான் நல்லது, செல்விக்கா நல்லது. நல்ல சேலரி கொடுக்கலாம், வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சேலரி கொடுக்கலாம். 3000 ரூபாய், 5000 ரூபாய், 6000 ரூபாய், 7000 ரூபாய். ஆனால் எனக்கும் தெரியல இது, அங்கே கிளீனிங் பண்ணுறவங்களாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ சம்பளம் வாங்கி அங்கே உட்காந்துருக்காங்கன்னு. கோயிலில் பண்ணால் ஒரு மன திருப்தின்னு, அதுக்கு 4 வீட்டில் பண்ணால் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும்.
பாவம். ஸோ கோயிலில் போடுறதோட நீங்கள் மன திருப்தியாக அந்த கோயிலுக்கு என்ன தேவையோ பண்ணுங்க. கொஞ்ச நாள் அப்படி ஸ்ட்ரிக்டாக எல்லா மக்களும் பண்ண ஆரம்பித்தோடனே அன்னதான உண்டியல்னு தேடி போடுங்க. அன்னதானத்துக்குன்னு ரெசிப்ட் வாங்குங்க, அன்னதான ரெசிப்ட், அது அன்னதானம்னு போடுங்க. அரிசி பருப்பு வாங்கி கொடுங்க. பசு மாடுங்க கோயிலில் இருக்கிறதுக்கெல்லாம் பராமரிக்கிறதே கிடையாது, அதுக்கெல்லாம் உணவாக அனுப்புங்க. யாரையாவது வச்சு கொஞ்சம் பண்ணுறது கஷ்டம், செஞ்சு பாருங்க, அந்த ஆத்ம திருப்தி தெரியும். அப்பா மாசமானா இந்த புண்ணியம் வாங்கிட்டு வரும்னு அந்த பசுமாடு வெயிட் பண்ணும். அதோட புண்ணியம்லாம் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் செல்வி மட்டும் பேசியிருந்தேன்னா பிரயோஜனம். நீங்களும் மாறுங்க. எல்லா கோயில் அர்ச்சகர்களுக்கும், எல்லா கோயில்லையும் வேலை செய்பவர்களுக்கும், எல்லா கோயில்லையும் அதாவது ஸ்வீப்பர் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க, கடவுள் ரூபத்தில் அவங்க இருப்பாங்க. அவர்களுக்கும் உதவி செய்யுங்க. கோயில் வாசலில் இருக்கிற பிச்சைக்காரர்களுக்கு தான் உதவி செய்ய வேண்டியதில்லை இல்லை, எல்லாமே அங்கே பிச்சைக்காரர்களே கிடையாது கோயில் வாசலில். உண்மையாக கஷ்டப்படுபவர்கள் யாருன்னா கோயிலுக்குள் வேலை செய்பவர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்.